கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பாதுகாவலரே, எம்மை பாதுகாப்பவரே, உம்மை வாழ்த்த வந்தோம் சூசை மாமுனியே. எமக்கு வழியானாய், எமக்கு துணையானாய், எங்கள் வழிகாட்டியே தூய வளனாரே, வளரும் கதிரோனே. எமக்கு விழியானாய், எமக்கு ஒளியானாய் தூய சூசையப்பரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே. எமக்கு யோசனையானாய், எமக்கு வாசனையானாய் தூய யோசேப்பே, யோசனையில் பெரியவரே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளும் அவருடைய வளர்ப்பு தந்தை தூய வளனாரின் இனிய பாதுகாவலிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய PILLAITHOPU பங்கு சமூக அன்பு இறைமக்களே, மனதை மயக்கும் மாலை, கோடைமழை சாரல், கொண்டாட்ட வைபவம், குதூகலிக்கும் உணர்வு. நம் பாச பாதுகாவலர் தூய யோசேப்பின் முப்பெரு விழா கொண்டாட்டத்தில் களிப்போடும் களைப்போடும் மூழ்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த PILLAITHOPU பங்கு மறைபரப்பு தளமாகி தூய சவேரியாரின் புண்ணிய பாதம் பட்டு இதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அவர் நற்செய்தி அறிவித்து ஆண்டுகள் நானூற்றி எண்பது நகர்ந்து விட்டன. இந்த PILLAITHOPU பங்கு தாய் பங்காக இருந்து கடியப்பட்டணம், முட்டம், அழிக்கால் போன்ற குழந்தைகளை பிரசவித்து ஒரு தாய் பங்காக உதயமாகி நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுக்குள் நுழைந்து விட்டோம்.
பார்ப்போரெல்லாம் பரவசம் அடைகின்ற, காண்போரெல்லாம் கவலை மறக்கின்ற, இருப்போரெல்லாம் இன்புற்று இதயங்கள் இடமாறச் செய்யக்கூடிய உணர்வை தருகின்ற இந்த கவின்மிகு கற்களால் கட்டப்பட்ட இதே ஆலயம் ஆரம்பித்து நூற்றி இருபது ஆண்டுக்குள் நுழைந்து விட்டோம் என்று நுட்ப தகவல் தெரிவிக்கின்றது. இந்த மூன்று பெரும் நிகழ்வையும் இணைத்து முப்பெரும் விழாவாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இந்த ஐந்தாம் நாள் திருவிழா நல்வாழ்த்துக்களை மட்டற்ற மகிழ்ச்சியோடும் உள்ள உவகையோடும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன், உடைமையாக்கிக் கொள்கின்றேன். யார் இந்த தூய யோசேப்பு? எதற்காக இவருக்கு இந்த முப்பெரு விழாக்கள்? வற்றாத ஆரமுதத்தை ஏற்றிய மாங்கல்யம் பூட்டிய மாணிக்கத்தை உற்றோரை உறவோரை கண்டால் உண்மை உரைத்திடவெண்ணாதோ? வெள்ளி திருமாட முற்றத்துவையல் படாதென்னை வீட்டில் வைத்து அள்ளி பசியாரத் தந்த அன்பரை காணீரோ அஞ்சுகங்கள் என்று திருமூலர் கூறுவது போல தூய யோசேப்பினுடைய பாடலை பாடாமல் பாதங்கள் நகராது. தூய யோசேப்பினுடைய யோசேப்பை பற்றி சொல்லாமல் சொற்கள் தொடராது. அலை மாகடல் நிலம் வான்முகில் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உன் அதிகாரத்தை நிறுவா என்று நிலத்திலும் நீரிலும் ஆகாயத்திலும் தன் அதிகாரத்தை நிறுவி கடைசியில் இந்த பிள்ளைத்தோப்பு பங்கிலே குடிகொண்டு தன்னை தேடி நாடி ஓடி ஆடி பாடி வருகின்ற அனைத்து மக்களுக்கும் இன்னார் இனியார் என்று பாகாம் பார்க்காமல் இன்முகம் காட்டி கரம் கொடுத்து கரை சேர்ப்பவர் நம் பாச பாதுகாவலர் தூய யோசேப்பாக இருக்கின்றார். திங்களோடும் செம்பொருதி தன்னோடும் முகிலோடும் முடுக்களோடும் அங்கு கடலோடும் இவற்றோடு குடந்த தமிழோடு பிறந்தோம். ஆனால் இன்று ஓயாத அலை போன்று ஓயாத துன்பங்களால் ஒடுக்கப்பட்டு கிடக்கின்றோம். எங்களை காப்பாற்ற வாரும் என்று வேண்டுவோருக்கு அருள் பாவிக்கின்ற அருள் வெள்ளலாக நம் பாச பாதுகாவலர் தூய யோசேப்பு இருந்து கொண்டிருக்கிறார். மணக்கவரும் தென்றலில் குளிரா இல்லை, மாந்தோப்பில் நிழலா இல்லை, வல்லமை செய்யும் அற்புதம் செய்யும் அன்றாடம் அதிசயங்களை அரங்கேற்றும் தூய யோசேப்பிடம் புதுமை செய்யும் ஆற்றலா இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அன்றாடம் அதிசயங்களை அரங்கேற்ற அரசராக தூய யோசேப்பு இருந்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்டவரின் இனிய பாதுகாவலில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற நமக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பு ஆண்டாக இருக்கிறது. காரணம், இந்த ஆண்டு நம் பங்கு சமூகம் வரலாற்றில் கடந்து வந்த நடந்து வந்த பாதையில் தனி முத்திரை பெற்றிருக்கிறது, தனி முத்திரை பதித்திருக்கிறது என்பதுதான் அதன் சால சிறந்த அம்சமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நலிந்தோரின் தோழமை உடனிருப்பும் வழிகாட்டுதலும் என்கின்ற இன்றைய நடைமுறைக்கு யதார்த்தமான ஒரு மைய சிந்தனையை இன்று நாம் தியானிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நாம் வாழுகின்ற சமூகத்தில் நலிந்தோர்கள் காணப்படுகிறார்கள், வறியவர்கள் காணப்படுகிறார்கள், ஏழைகள் காணப்படுகிறார்கள். இவர்களையெல்லாம் கண்டும் காணாமுகமாய் செல்லக்கூடியவர்கள், பார்த்தும் பாராமுகமாய் செல்லக்கூடியவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை சூழ்நிலையில் நலிந்தோரை கவனிக்க வேண்டும், நலிந்தோருக்கு தோழமைகரம் கொடுக்க வேண்டும், நலிந்தோரோடு உடனிருக்க வேண்டும், நலிந்தோருக்கு வழிகாட்ட வேண்டும் என்கின்ற அருமையான வாழ்வின் யதார்த்த சிந்த சிந்தனைகளை இந்த நடுப்பொருள் நமக்கு தருகிறது. நலிந்தோர் என்பவர்கள் யார்? தங்கள் வாழ்க்கையில் வீழ்ந்து விட்டவர்கள் நலிந்தோர்களாக இருக்கிறார்கள். நோய் நொடியினால் அலைகழிக்கப்படுகின்றவர்கள் நலிந்தோர்களாக இருக்கிறார்கள். கடன் சுமையோடும் மன சுமையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் நலிந்தோர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்விற்கு முன்னுக்கு வர துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றவர்கள், ஆனாலும் முன்னுக்கு வர முடியாமல் விழிபிதங்கி வழி தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றவர்கள் எல்லாம் நலிந்தோர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நலிந்தோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் நலிந்தவர்களை நலமானவர்களாக மாற்றுவதற்கு நாம் என்ன முயற்சி செய்ய வேண்டும், என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த மைய சிந்தனை நமக்கு தருகிறது. பிரியமானவர்களே, விவிலியத்தின் பக்கங்களை புரட்டி பார்க்கின்ற வேளையில் இந்த நலிந்தவர்கள் என்பவர்கள் தொடக்க முதலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள். எனவேதான் இவர்களை அனாவிம் யாவே என்று விவிலியம் குறிப்பிடுகிறது. இவருடைய வாழ்க்கை முறை எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்றால், அன்றாடம் காட்சிகளாக இருக்கிறார்கள். அன்றாடம் வேலைக்கு சென்றால்தான் கூலி, கூலி கிடைத்தால்தான் கஞ்சி என்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இவர்களிடம் செல்வம் என்பது இல்லை. இவர்களுக்கு வானமே கூரை, வையகமே படுக்கை என்ற நிலைக்கு இருந்த இருந்தவர்கள்.
இவர்களிடம் செல்வம் இல்லாததால் செல்வாக்கும் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இல்லானை இல்லாலும் வேண்டாள், ஈன்றெடுத்த தாயும் வேண்டாள், செல்லாத அவனது சொல்வாக்கு என்கின்ற அளவுக்கு நலிந்தோரினுடைய குரல் கேட்கப்படாமல், நலிந்தோருடைய செல்வாக்கு சமூகத்தில் இல்லாமல், நலிந்தோர் அங்கீகரிக்கப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவர்கள் செல்வம் இல்லாதவர்கள், செல்வாக்கு இல்லாதவர்கள், எனவே செல்வர்களால் சுரண்டப்படக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். ஏழை என்றால் மோளையும் பாயும் என்கின்ற அளவுக்கு ஒரு ஏழை இவனை என்ன செய்தாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டார்கள். எனவே ஏழையின் மீது கொம்பு அற்ற வலிமையற்ற மோளை என்று அழைக்கப்படுகின்ற விலங்குகள் கூட பாய்ந்துவிடும். அந்த அளவுக்கு ஒரு நலிவுற்றவனை எளிதாக தாக்கிவிடலாம். இப்படி இருந்தாலும் இவர்கள் தங்களது நம்பிக்கையை கடவுள் மீது வைத்தார்கள். எனவேதான் இவர்கள் யாவேயின் ஏழைகள் என்று அழைக்கப்படுகின்ற அந்த பட்டியலிலே இடம்பெறுகிறார்கள். திருவிவிலியம் இப்படிப்பட்டவர்களுக்கு முக்கியத்துவமும் முன்னுரிமையும் கொடுக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. திரு திருப்பாடலிலே பார்க்கிறோம், இந்த ஏழை கூவியழைக்க ஆண்டவர் அவனது குரலுக்கு செவி கொடுத்தார். ஏழை என்பவன் நலிந்தோனாக இருக்கின்றான். செப்பனியா நூலில் பார்க்கிறோம், இதோ உங்கள் மத்தியில் நான் ஏழைகளை விட்டு வைப்பேன். ஏழைகள் மீது மனம் இறங்கக்கூடியவன் இறைவனுக்கே மனம் இறங்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது என்றால் அந்த ஏழையும் ஒரு நலிவுற்றோனாக நலிந்தோனாக இருக்கிறான். ஆண்டவர் இயேசு நலிந்தோர் சார்பாக தனது நிலைப்பாடை எடுத்தார். அவர் ஆற்றிய புதுமைகளில் எண்பது விழுக்காடு நலிந்தோருக்கான புதுமைகள்தான் என்று விவிலிய வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவேதான் இறைமகன் இயேசு நலிந்தவர்களோடு உடனிருந்தார், நலிந்தவர்களுக்கு வழிகாட்டினார். எனவே அவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றக்கூடிய நாமும் இப்படிப்பட்ட நலிந்தோரை இனம் அடையாளம் கண்டுகொண்டு அவர்களுடைய நல்வாழ்விற்காக, நலமான வாழ்விற்காக நமது பங்களிப்பையும் நமது உழைப்பையும் அதற்கான செயல்பாடுகளில் நாம் முன்வரக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும் என்கின்ற கருத்தை தான் இந்த மைய சிந்தனை நம் உள்ளங்களில் தூவி கொண்டிருக்கின்றன.
நலிந்தோருக்கு எந்த வகையில் நாம் உதவி செய்ய முடியும்? அவர்களோடு உடனிருக்கக்கூடிய ஒன்று, அவர்களுக்கு நல் ஆலோசனைகள் கூறி நல்வழி காட்டக்கூடிய ஒன்று. இதன் மூலமாகத்தான் அவர்களுக்கு தோழமை கரம் கொடுக்க முடியும். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் மிக அழகாக வாசிக்க கேட்டோம். நோன்பு என்பது என்ன? நாம் நினைக்கலாம், நோன்பு என்பது தவக்காலத்தில் உணவருந்தாமல் இருப்பது, புலால் உணவுகளை தவிர்ப்பது, மூன்று வேளைக்கு பதிலாக ஒரு வேளை மட்டுமே உண்பது, இவைதான் நோன்பு என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் உண்மையான நோன்பு என்பது நலிந்தவர் ஒருவருக்கு அவன் பசியாயிருந்தால் அவனுக்கு உணவு கொடுப்பது, அவன் இல்லிடமிற்றிருந்தால் அவனுக்கு இல்லம் அமைத்து கொடுப்பது, அவன் ஆடையின்றி இருந்தால் அவனுக்கு ஆடை கொடுப்பது, அதுதான் உண்மையான நோன்பு என்று சொல்லப்படுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்தில் திருத்தூதர் யாக்கோபு மிக அழகாக சொல்கிறார், இந்த சமூகம் நலிந்தோரை அங்கீகரிக்கவில்லை. உங்கள் வீட்டில் பளபளப்பான ஆடை அணிந்த ஒருவன் வருகிறான் என்றால் அவனுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன? அதே வேளையில் கிழிந்த கந்தலோடு வருகின்ற ஏழை ஒருவன், நலிவுற்ற ஒருவன் வருகின்றான் என்றால் அவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன? பளபளப்பு ஆடை அணிந்த செல்வனுக்கு அந்தஸ்தும் அங்கீகாரமும் அதிகம் கொடுக்கின்றோம். கந்தல் அணிந்த அந்த ஏழையை துரத்துகின்றோம், வெளியே போ என்று. அவனுக்கு சமூக அந்தஸ்து கொடுக்க மறக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமே. இப்படிப்பட்டவர்களுக்கு நாம் சமூக அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகத்திலே திருத்தூதர் யாக்கோபு நமக்கு மிக அழகாக தெள்ள தெளிவாக எடுத்துச் சொல்கின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைமகன் இயேசுவும் நலிந்தோருக்காக மூன்று ஆண்டுகள் மும்மூச்சாக உழைத்தார். அவர் திருமுழுக்கு பெற்று அந்த யோர்தான் ஆற்றை விட்டு வெளியே வருகின்ற வேளையில் ஆண்டவருடைய ஆவி என்மேல் இருக்கிறது, ஏழைகளுக்கு நற்செய்தி, சிறைப்பட்டோருக்கு விடுதலை, ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிடுவது, இது எல்லாம் நலிந்தோரை சென்றடை வேண்டிய காரியம். எனவே இறைமகன் இயேசுவும் நலிந்தவர்களின் நலம் பேணியவராக காணப்பட்டார். பிரியமானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டு சமூகத்தில் இன்றும் நலிந்தோர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வறுமையில் வாடியவர்களாக, கடன் சுமையால் அன்றாடம் அழுது கொண்டிருக்கக்கூடியவர்களாக, நோய் நொடியால் அன்றாடம் வலியால் துடிதுடிக்க கொண்டு இருக்கின்றவர்களாக இருக்கிறார்களே, அவர்களோடு நமது நேரங்களை செலவிடுகின்றோமா? அவர்களோடு உரையாடுகின்றோமா? அவர்களோடு உடனிருக்கின்றோமா? அப்படி என்றால் நாமும் நலிந்தோரின் நலம் பேணக்கூடியவர்களாகத்தான் இருப்போம். நலிந்தோருக்கு உடனிருப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய வழிகாட்டியாகவும் நாம் இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே அந்த ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொது தேர்வில் திருச்சி முசிறியைச் சேர்ந்த ஒரு மாணவி ஆயிரத்துக்கு ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மதிப்பெண் எடுக்கின்றாள். அவள் மேற்கொண்டு ஒரு மருத்துவராக படிக்க ஆசைப்படுகின்றாள். தந்தையை இழந்தவள், அவளுடைய தாய் ஒரு படிக்காதவள், பட்டிக்காட்டாள். இந்த மாணவி விரும்பிய படிப்பை தொடர வேண்டுமென்றால் அவள் நேர்முக தேர்வில் பங்கெடுக்க வேண்டும். அவளுக்கு நேர்முக தேர்வு கோவையில் நடைபெறுகிறது. ஆனால் அந்த மாணவியின் தாய் படிக்காத காரணத்தினால் இவர்கள் தவறுதலாக சென்னைக்கு சென்று விடுகிறார்கள். அங்கு விசாரிக்கின்ற வேளையில்தான் இவர்களுக்கு தெரிய வருகிறது, இவர்கள் போக வேண்டிய இடம் கோவை என்று. நேரத்தை பார்க்கிறார்கள். நிச்சயமாக சென்னையிலிருந்து கோவைக்கு அந்த நேர்முக தேர்வு நடைபெறக்கூடிய நேரத்தில் சென்றடைய முடியாது. விழிபிதங்கி இருக்கிறார்கள், வழி தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய நிலையை பார்த்த ஒருவர் விசாரிக்கின்றார். அவர் புரிந்து கொண்டார், என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொண்டார். இந்த மாணவி கஷ்டப்பட்டு படித்து இவ்வளவு மதிப்பெண் எடுத்தும் இவளுடைய கனவு நனவாகாம இருக்கிறது காரணம் இவளுக்கு வழிகாட்ட ஆள் இல்லை. எனவே அவரே தனது சொந்த செலவில் விமான பயணச்சீட்டு அந்த மாணவிக்கும் அவளுடைய தாய்க்கும் அவள் பதிவு செய்து உடனடியாக சென்னையிலிருந்து கோவைக்கு விமானம் மூலமாக சென்றடை வைக்கின்றார். உரிய நேரத்தில் அந்த மாணவியால் சென்றடைய முடிந்தது. தான் விருப்பப்பட்டபடி அந்த மருத்துவ படிப்பை அந்த மாணவியால் தொடர முடிந்தது. பாருங்கள், யார் என்று தெரியாது, முன்பின் தெரியாது, சொந்தமில்லை, உறவில்லை, பந்தமில்லை, உற்றார் இல்லை, இருந்தாலும் வழி தெரியாமல் இருந்த இந்த ஒரு படிப்பறிவற்ற தாயின் பிள்ளைக்கு வழிகாட்டுதல் வேண்டும் என்று வழிகாட்டினாரே, இந்த நபர் நலிந்தோருக்கு வழிகாட்டி நலிந்தோருக்கு தோழமை கரம் நீட்டியவரினுடைய பட்டியலில் இடம்பெறுகின்றார். பிரியமானவர்களே, நாம் கொண்டாடுகின்ற கோலாகல கொண்டாட்டங்கள் முக்கியமல்ல, வகைதொகை தெரியாத வண்ண வண்ண மின்விளக்கு அலங்காரங்கள் முக்கியமல்ல, கோடிக்கணக்கில் கொட்டி நமது கொண்டாட்டங்களை வெளிப்படுத்துகின்ற வானவேடிக்கைகளும் பாட்டு கச்சேரியும் முக்கியமல்ல. ஒரு பங்கு சமூகத்தில் நலிந்தோர் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களின் நலம் பேணக்கூடிய பங்கு சமூகமே உண்மையான இறையாட்சியின் பங்கு சமூகமாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட பங்கு சமூகமாக நமது பங்கு சமூகம் வாழ வளர உயர தொடர்ந்து இறைவனிடம் ஜெபிப்போம். ஆமென்.